பரம்பிக்குளம் ஆழியார் ப்ராஜெக்ட் திட்டத்தோட மெயின் வாய்க்காலை ஒட்டியே ஒரு மூணு ஏக்கர் தென்னந்தோப்பு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. ஒரு சைடு பார்த்தீங்கன்னா தார் ரோடு, இன்னொரு சைடு பாசன வாய்க்கால், ரெண்டுக்கு இடையில இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. இந்த தென்னந்தோப்பை பற்றி முழு தகவலையும் பார்க்கணுன்னா வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏவி ரியல் எஸ்டேட்டுங்கிற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் நோட்டிஃபிகேஷன் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வருங்க. இந்த லேண்டோட மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா மூணு ஏக்கருங்க. மூணு ஏக்கர் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா தென்னை மரம் தான் போட்டிருக்காங்க. தென்னை மரத்தினோட வயசு பத்து வருஷங்க. எல்லாமே நல்லா காய்ப்பில் இருக்கக்கூடிய தென்னை மரங்க. வில்லேஜ்லேருந்து கரெக்டாக ஒரு ஐநூறு மீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. தார் ரோட் ஃபேஸிங்காகவே இந்த தோப்பு அமைஞ்சிருக்குதுங்க. தார் ரோடு ஃபேஸிங் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு அடி வந்துருங்க. ஒரு சைடு தார் ரோடு, இன்னொரு சைடு பாசன வாய்க்கால், ரெண்டுக்கு இடையில இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. பொள்ளாச்சி டு கரூர் போட ஸ்டேட் ஹைவேவுக்கும் ரொம்ப பக்கமாக அமைஞ்சிருக்குதுங்க. உடுமலைப்பேட்டை, செஞ்சேரிமலை, சூலூர், கோயம்புத்தூர் வழியாக போகிற ஒரு மெயின் ரோடு இருக்குதுங்க. அதுக்கும் ரொம்ப பக்கமாகவே இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. கட் ரோடு ஃபேஸிங்லேயே அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பூமியை சுற்றிலுமே பார்த்தீங்கன்னா அறுபதுலேருந்து எழுபது பர்சன்ட் வரைக்கும் ஃபுல்லாகவே தென்னந்தோப்பு தான் இருக்குங்க. மீதி நிலங்கள் வந்து விவசாய நிலங்களாக இருக்குங்க. நல்ல தண்ணீர் வளம், மண் வளம் இருக்கக்கூடிய ஒரு செழிப்பான ஏரியாவில் இந்த தோப்பு அமைஞ்சிருக்குதுங்க. இந்த தோப்பு அமைஞ்சிருக்கிற எக்ஸாக்ட் ஏரியா பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் பெதப்பம்பட்டி ஏரியாவில் அமைஞ்சிருக்குதுங்க. மரம் எல்லாமே நல்ல பராமரிப்பில் நல்ல காய்ப்பில் இருக்கக்கூடிய மரங்க. வருமானம் வந்துட்டு இருக்கக்கூடிய ப்ராப்பர்ட்டிங்க. இந்த தோட்டத்துக்குள்ளே ஒரு farmhouse ஒன்று வந்துருங்க. ஒரு பெரிய ஃபேமிலி தங்குற அளவுக்கு நல்ல ஓட்டு வீடுங்க. அதை வந்து நம்ம லேபர் ஹவுஸாகவும் யூஸ் பண்ணிக்கலாங்க. தோப்பினோட இன்னொரு சைடு இருக்கிற வாய்க்காலுங்க. இந்த வாய்க்காலில் பார்த்தீங்கன்னா வருஷம் ஃபுல்லாகவே தண்ணி போகுங்க. PAP பாசனத்தை பொறுத்த வரைக்கும் நாலு சோனாக பிரிச்சிருப்பாங்க. இதில் வந்து நாலு சோன்லேயுமே இந்த வாய்க்காலில் தண்ணி போகுங்க. மெயின் வாய்க்காலுங்க. மரத்தினோட வெரைட்டி பார்த்தீங்கன்னா நாட்டு மரங்க. நல்ல காய்ப்பில் இருக்கக்கூடிய நாட்டு மரங்கள். இது வந்து ரோட் ஃபேஸிங்க. முந்நூறு அடி ரோட் ஃபேஸிங்கில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. இந்த ரோடு பார்த்தீங்கன்னா ஒரு வில்லேஜ் இன்னொரு வில்லேஜ் இணைக்கக்கூடிய ஜாயின் ரோடுங்க. இது வந்து பஸ் ரூட் கிடையாதுங்க. இது ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராப்பர்ட்டிங்க. வாங்கி போட்டால் கண்டிப்பாக விலை ஏறுங்க. ஒன் இயர் டூ இயரில் பார்த்தீங்கன்னா நல்ல க்ரோத் இருக்குங்க. அதுக்கு இடையில பார்த்தீங்கன்னா மந்த்லி இன்கம்மாக நம்மளுக்கு தேங்காயிலேருந்து ஒரு இன்கம் வந்துருங்க. உள்ளே வந்து நம்ம எந்த ஒரு செலவுமே பண்ண தேவையில்லைங்க. உள்ளே வந்து farmhouse இருக்கிறனால நீங்கள் வாங்கினா நேரடியாக வந்து ஆக்குபை பண்ணலாங்க, குடியேறிடலாங்க வீட்டில். இந்த லேண்டுக்கு பாசன வசதிக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு போர் இருக்குங்க, ஒரு தொட்டி இருக்குங்க. அஞ்சு ஹெச்பியில் ஃப்ரீ இபி சர்வீஸ் ஒன்று வந்துருங்க. ரெண்டு போரில் பார்த்தீங்கன்னா ஒரு போர் மட்டும்தான் யூஸ் பண்ணுறாங்க அதிகமாக. இன்னொரு போர் வந்து நல்ல வெயில் காலத்தில் மட்டும்தான் யூஸ் பண்ணுவாங்க. மரங்க எல்லாமே நல்ல காய்ப்பில் இருக்குங்க. ஃபுல்லாகவே நாட்டு மரங்க.
இன்னும் கூட நல்லா பராமரிப்பு பண்ணால் இன்னும் ஈல்டு வந்து அதிகமாக எடுக்கலாங்க. மூணு ஏக்கர் ரெண்டு ஏக்கர் தோப்பு பார்த்திங்கன்னா ரொம்ப ரேராக தான் சேல்ஸுக்கு வருதுங்க. அப்படியே வந்தாலும் டக்குன்னு சேல் ஆயிடுதுங்க. இந்த தோப்பு உங்களுக்கு பிடிச்சதுன்னா குயிக்காக வந்து விசிட் பண்ணி பாருங்கள். பிடிச்சதுன்னா டக்குன்னு பேசிடலாங்க. இந்த ப்ராப்பர்ட்டி சுற்றிலுமே பார்த்தீங்கன்னா நிறைய ஃபார்ம் ஹவுஸுகளாக இருக்குங்க. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா எல்லா சைட்லேயுமே நிறைய ஃபார்ம் ஹவுஸ் எல்லாம் இருக்குது. அதனால் ஒரு பாதுகாப்பான ஒரு சூழலில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. வில்லேஜ் ரொம்ப பக்கமாக இருக்கிறனால வேலையாட்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லைங்க, ஈஸியாகவே கிடச்சிருங்க. இந்த ஏரியா தண்ணீர் வசதி அதிகமாக இருக்கிறனால ஊடு பயிராக கூட நீங்கள் வேறு ஏதாவது பயிர்கள் போடலாங்க. இப்போதைக்கு தென்னை தான் இருக்குங்க, வேறு எதுவும் ஊடு பயிர் போடலிங்க. ஃப்யூச்சரில் நீங்கள் வாங்கி போடுற மாதிரி இருந்தால் அதுக்கும் தேவையான தண்ணீர் வசதி இருக்குது. இந்த லேண்டுக்குள்ளே ஒரு மாட்டு கொட்டகை வந்துருங்க. அதில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு மாடுகள் வரைக்கும் கட்டலாங்க. இப்போதைக்கு ஸ்டோர் ரூமாக யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. இது வந்து ஃபார்ம் ஹவுஸ்னோட இன்டீரியருங்க. farmhouse பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பெரிய ஃபேமிலி தங்குற அளவுக்கு நல்ல பெரிய வீடுங்க. நீங்கள் வெளியூர்லேருந்து வந்து வாங்குற மாதிரி இருந்தால் லேபர் ஹவுஸாகவும் இதை யூஸ் பண்ணிக்கலாங்க. எல்லாத்துக்குமே செட் ஆகக்கூடிய ஒரு ஃபார்ம் ஹவுஸுங்க. அவுட் சைடில் ஒரு பாத்ரூம் வந்துருங்க தனியாக. அது போக உள்ள மாமரம், சப்போட்டா இந்த மாதிரி நிறைய மரங்கள் வச்சுருக்காங்க. தேக்கு மரம் இந்த மாதிரிலாம் வச்சுருக்காங்க. வீட்டை சுற்றிலுமே நல்ல ஒரு கார்டன் செட்டப்பில் வச்சுருக்காங்க. இந்த பூமிக்கு ஓனர் கேட்குற ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் அறுபத்தஞ்சு லட்சம் கேட்குறாங்க. மொத்தம் மூணு ஏக்கருங்க. ப்ரைஸ் வந்து ஃபிக்ஸட் கிடையாதுங்க, கண்டிப்பாக நெகோசியபிள் தாங்க. இந்த பூமி உங்களுக்கு பிடிச்சதுன்னா ஸ்க்ரீனில் தெரியுற என்னோட நம்பர் கால் பண்ணிவிட்டு விசிட் பண்ணி பாருங்கள். பிடிச்சதுன்னா குறைச்சி பேசி வாங்கிக்கலாங்க. இதே மாதிரி தொடர்ந்து நல்ல நல்ல ப்ராப்பர்ட்டிகளை நீங்கள் பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா ஏவி ரியல் எஸ்டேட்டுங்கிற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள்கிட்ட ப்ராப்பர்ட்டி ஏதாவது சேல்ஸுக்கு இருந்தாலும் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். Thank you for வாட்சிங். நன்றி, வணக்கம்.